முதல்வர் சொல்றாரு என்னங்க வெ வந்துருச்சாமே விவசாய பகிழிச்சா யார் சொல்றா அப்படி எதிர்கட்சிக்காரங்க அப்படி சொல்றாங்க ஆனா அப்படிலாம் போல அப்படிங்கிறாரு முதல்வர் அப்ப முதல்வருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலையா என்ன நடக்குதுன்னு தெரியலனா எப்படி அதுக்கு வந்து அவர் நிவாரணத்துக்கு இது பண்ணுவாரு அவர் இப்படி சொல்றாரு வேளாண் துறை அமைச்சர் சொல்றாரு ஆமா பதினாறாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் வந்து விவசாய நிலங்கள் வந்து விளை பயிர்கள்லாம் முழுகி போச்சு அதுக்காக என்ன பண்ணணும்னு அப்புறம் இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாங்க அங்க விவசாயிகள் எல்லாம் அப்படியே பயிர்களை எடுத்து வச்சிட்டு கதர்றாங்க எவ்வளவு வேதனைங்க அவனோட வாழ்நாள் ஒரு வருஷம் உழைப்புங்க அவன் நெல்லுல உசுரை கொடுத்து அந்த விவசாய நிலத்துல வேலை பார்த்து எதுக்கு நீங்க இந்த அளவுக்கு ஒரு உதாசீனத்தோடு இருக்கிறீங்க டாஸ்மாகில் சரக்குக்கு நீங்க பகுமானமா மீட்டிங் போட்டு டார்கெட் வைக்கிறீங்க வெளில வந்து விவசாய நிலத்துக்குள்ள தண்ணி போந்தணும் அவங்களுக்கு என்ன காப்பீடு இது பண்ணணும் அவங்களுக்கு என்ன இழப்பீடு கொடுக்கணும் இல்லை எப்படி அவங்களோட நெல்ல குடோ எங்க ஒரு நெல்ல பாத்திரமா வைக்கணும்னா அதுக்கு உங்களால் குடோன் கட்ட முடியாதுங்க நெல் மூட்டைகளை அடுக்க நீங்க என்ன குடோன் கட்ட போறீங்க நீங்க என்ன இந்த கலைஞர் நூலகம் கலைஞர் பஸ் ஸ்டாண்டு கலைஞர் சிலைக்கு மாதிரி கோடிக்கோடியா செலவு பண்ண போறீங்களா எங்க ஒரு ஹைட்டா ஒரு இது போட்டு ஒரு ஷெட் போட்டா கூட போச்சுங்க தார்ப்பா இல்லைங்கிறாங்க விவசாயிகள் தார்ப்பா இல்லாம அந்த நெற்கெல்லாம் நெல்லெல்லாம் எல்லாம் முளைக்குது முளைச்சிருச்சுன்றாங்க வேதனையா இருக்குங்க விளைவிச்சவனுக்கு தாங்க தெரியும் அந்த வைத்திருச்ச நெல்லுல உயிரை கொடுத்து